அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம குல்ஃபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடு ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம ஒரு நாலு ஸ்பூனு சீனி போட்டுக்கலாம். கேரமல் செய்வோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை லேசாக வச்சிங்க. கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ரொம்ப டார்க்கெல்லாம் ஆகணும்னா அப்புறம் கசப்பு தன்மை கொடுத்துரும். திட்டமான கலரில் பார்த்துங்க. எதுக்கு கேரமல் செய்கிறோம்னா கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு கலர் அழகாக இருக்கும் குல்ஃபிக்கு, அதனால தான். சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு சுடு தண்ணி கொதிக்க வச்சு இதில் ஊற்றிங்க. கொஞ்சமாக சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் கலந்துங்க. எதனாலன்னா நம்ம பால் டைரெக்டாக ஊற்ற போகிறோம், அது திரையாமல் இருக்கிறதுக்காண்டி தான். ஏன்னா கேரமலில் ஊற்றினா அப்படியே திரைஞ்சிரும். அதனால் நம்ம இப்படி செஞ்சுக்கிறோம். அரை லிட்ரு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு இருபது பாதாம் பருப்பை எடுத்து சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு தோல் எடுத்துங்க. இருபது முந்திரி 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 பாதாம்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை மிக்சியில் போட்டு பட்டு போல் அரைச்சிக்கலாம். இதை மாதிரி பட்டு போல் அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டு இல்லாமல் நல்லா பட்டு போல் அரைச்சிங்க. தண்ணி ஊற்றி அதை பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மில்க் மேடு சேர்த்துங்க, நான் சேர்த்துக்கிறேன், டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஏற்கனவே கேரமில் சீனி சேர்த்துருக்கோம், டப்பி பாலும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிட்டு இனிப்பு போதுமான அளவு இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துங்க. உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ப சேர்த்துங்க.
கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கும். நல்லா வற்றி வரணும். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துங்க. நான் ஏலக்காய் பவுட்ரு சேர்க்கல. நல்லா வற்றி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு இதில் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். எதனாலனா ஆடையாக இருக்கும், ஆடெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ஊற்றி அரைச்சிக்கலாம். ஆடையாக இருக்கும்ல, அதை அரைச்சிக்கலாம். பத்து ரூபா அமுலியா பாக்கெட் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துங்க, டேஸ்ட்டு கொடுக்கும். அரைச்சி எடுத்துக்காச்சு. ஐஸ்கிரீம் பாக்ஸு இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்குல்ல, இதை மாதிரி சின்ன சின்ன டம்ளர் இருந்தால் இதில் ஊற்றி வச்சிங்க. ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா உறைஞ்சிருக்குது. இது லைட்டாக தண்ணியில் விட்டு எடுத்துங்க. எப்படி க்ரீமியாக இருக்குது பாருங்கள். செம்ம க்ரீமியாக இருக்குது. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வெளியில் குல்ஃபிலாம் வருதுல்ல, அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க பசங்களுக்கு. நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.